ஓ வாவ் ஓ என் தாரா என் தாரா நீயே என் தாரா.
மயிலே
அந்த துண்டு மட்டும் எடுத்து
டிங்கு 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 டிங்கு.
காலையில் பொங்கல் வைக்க நாங்கள் அதான் ஒன்றும் காய் போடல.
மக்களே, அங்கெல்லாம் பூஜை சாமி கும்பிட்டு வந்தாச்சு. அடுத்து இங்கே ஒரு பூஜை போடுறாங்க.
வெளி நிலா
பாப்பா நீ என்ன பாப்பா பண்ற?
கோலத்துக்கு ப்ரிப்பரேஷன்.
நீ எங்க?
ஏய் நிறையா போட்டிருக்க மாமா.
நீ சும்மா இரு பாப்பா.
இல்ல மாமா, நான் அழகா போட்டிருந்தேன். இது கொஞ்சம் மொக்கையா இருக்குது.
பா சரி, இதெல்லாம் இது எத்தனை எத்தனை எழுதி வச்சிருக்கிற?
இது 9 to 5 புள்ளி. இது நல்லா இருக்குது. இது ஒன்று, இது மெயின். இது இதுல ஏதோ ஒன்று மெயின், ஒன்று பொங்கலுக்கு.
இது பண்ணாரி சாமி, இது பெருமாள் சாமி, இது பெருமாள் சாமி, இது லட்சுமி, இது பெருமாளோட மூணு இங்க.
ஆம்பா பார்க்கலாம். இன்னைக்கு நீ நாளைக்கு காலையில் கோலம் போடுறதையும் நான் எடுத்து போடத்தான் போகிறேன்.
இன்னைக்கு நைட்டு இந்த வருஷம்
இது வந்து இதான் வந்து சதுரகிரியில இருக்கிற சாமி,
என்னமோ இது இப்படி மடங்கு
ஆ
சரியா?
சமயம் இருக்குல்ல.
இது வந்து பாத்தீங்கன்னா மீனாட்சி அம்மா, பாத்துக்க. இதான் பெருமாளோட ஃபேமிலி போட்டோ.
இங்க இருக்கிறது உன்னோட அம்மா.
இங்க ஒரு பெருமாள் இருக்காரு.
அது மேல இருந்து கொஞ்சம் தூக்கி கட்டணும் தம்பி அதை.
இது வந்து சிவனோட ஃபேமிலி போட்டோ. இங்க சிவன் பாத்துக்க.
என்ன நடக்குதே?
இது பாத்தியா? இது வந்து பாத்தீங்கன்னா
மாமா வந்து தாய் என்னது
இங்க ஒரு மயில்
இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டுக்கிறீங்க.
இன்ட்ரடியூஸ் பண்றாங்க.
ஆ
பகவதி அம்மா. இது கேரளால இருக்கிற பகவதி அம்மா சாமி கோயில்.
ம் ஆ
அது பெருமாள் சாமி. முருகர், இதுதான் முருகர் பாத்துக்க. ரெண்டு ரெண்டு இங்க
ரெண்டு பொண்டாட்டியோட இருக்கிறாரா? மாமனு மா
மாமனும் இதே மாதிரிதான் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பேன்.
தங்க சாமி கும்பிடுங்க. வெளி நிலா சாமி எல்லாம் கும்பிடலாம்.
சாமி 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 எதுக்கு மாமா மாதிரி சாமி நல்ல புத்தி கொடு ஆண்டவா, எங்க மாமனுக்கு நல்லா அத்தையை கொடு ஆண்டவா சொல்லு.
இன்னும் கொஞ்சம் பெருசாகுண்டா, அப்பதான் உங்க அம்மாயிடும். இன்னும் பெருசாச்சுன்னா கை இப்படி வா உள்ள.
ம்
இப்ப இன்னும் தெரியாதுல்ல, சின்னது. அடுத்த வருஷம் பாரு இப்போ பிள்ளைய
ம் போதும் போதும்.
இப்படியே கிடப்பா அடுத்த வருஷம்.
ம் சாமி
கீதா வச்சு இதே எப்படி கூப்பிடுன்னு தெரியல. மேல எங்க உட்காந்து
ஓடியாங்க ஓடியாங்க, நிலா காமிக்கிறாங்களாமா?
எங்க உட்காந்து
நிலாவையே காணுங்க.
நிலா சாமி கும்பிட்றாங்க. ஆ இருக்குதுங்க, நிலா இருக்குதுங்க.
மயிலு அங்க ஒரு நிலா, மயிலு அங்க ஒரு நிலா, ஒரு அங்க ஒரு அங்க ஒரு அங்க ஒரு திரும்ப நிலா ஒரு அங்க ஒரு மயிலு அங்க ஒரு அங்க ஒரு அங்க ஒரு நிலா ஒரு கரும்.
அங்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுங்க.
ஆயிட்டு கால் கால் அப்படியே தெரியும்.
நான் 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 பட்டம்
இறங்கி போனேன் காய் போன
என்னங்க பண்ணுறீங்க
புள்ளி அசிங்கப்படுத்துறான்.
அசியெல்லாம் பண்ண மாட்டான், திண்ணீர் வைக்கிறா.
மக்களே? அது என்னமோ சங்கராத்தி, ஆமாம் சங்கராத்தி யாருன்னு தெரியல.
சொல்லு.
அந்த லேடிஸ்க்கு வந்து அரசாணிக்காய் பிடிக்குமாமா, அதுக்கு வேண்டி அந்த செய்யணுமாமா.
அந்த லேடிஸ்க்கு
இந்தா பச்சை பயிறு.
ஏமா அது அந்த லேடிஸ் தானே செய்ய சொல்லு.
பாப்பா நல்லா இருக்கா? ஆ
சூப்பரா இருக்கு.
எங்க சத்தமா சொல்லு. ரியாக்ஷன் காட்டி கொடுக்குது. ஏமா அப்படிதானே?
சரிங்க மக்களே, நீங்களும் எல்லாம் அரசாணிக்காய் செஞ்சீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
This is my mom.
அம்மா சாப்பாடு.
அவரைக்காய் காணுங்க.
உள்ள இருக்கு. இந்த இருங்க இருங்க இருங்க, அவருக்கு எதுக்கு காட்டுறேன், நான் காட்டுறேன்.
ஓ, உள்ள இருக்கா? அங்கிருந்து காட்டுனா தெரியாது.
மொச்சை, பச்சை மொச்சை அவரைக்காய்.
ஓ.
பச்சை மொச்சாய்.
கே கே சார்ஜர் சார்ஜர் வேணாம், சார்ஜர் வேணாம், சார்ஜர் சார்ஜர் வேணாம்.
சரி மக்களே, இதோட வீடியோ முடிச்சுட்டு நானும் சாப்பிட்றேன், பசிக்குது.
உங்க அப்பா ஃபோன் ப்ளூ சார்ஜர் இருக்குது, ப்ளூ சார்ஜர் இருக்குது வீட்டில்.
நீங்களே அரசன் செஞ்சீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டேய்.